ஹலோ மக்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஒரு கிபி கிபி பன்னெண்டாம் நூற்றாண்டில் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோதண்டராமர் கோயில். இது வந்து கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் கட்டியிருக்காங்க.
இறங்கி அப்படியே சுற்றி எடுத்துன்னு கோயில்
இது வந்து வண்டலூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது.
எடுக்கிறியா? இல்லை வந்துக்கிட்டே இருக்கிறியா?
நான் லொக்கேஷன் அனுப்புகிறேன். இது ரொம்ப ரொம்ப பழைய கோயில். இது இது கிருஷ்ணதேவராயர் கட்டியிருக்காங்க. ஆனால் இது நிறைய பேருக்கு தெரியாது இந்த கோயில் எங்கே இருக்குன்னு. அந்த இடம் பேர் ஊனமாஞ்சேரின்னு பேர். உள்ளே இருக்கிற அந்த கோதண்டராமர் லக்ஷ்மண் சீத்தையோட அழகாக இருப்பாங்க. எப்போனாச்சும் முடிஞ்சால் இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். ரொம்ப பழங்காலத்து கோயில், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் நம்ம பார்க்காம விட்டுறோம். இப்போ புதுசு புதுசாக எவ்வளோ கோயில் கட்டுறாங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம சித்தர்கள் கட்டின கோயில். இங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து அது அவங்களுடைய சிம்பிள் இருக்கும் பாருங்கள். ஒரு பன்னியும் ஒரு குத்துவாலும், வராதா வராகரும் ஒரு குத்துவால் தான் அவங்க கிருஷ்ணதேவராயருடைய அடையாளம், அவங்க சிம்பிள். அது அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோயில் இது. எப்போனாச்சும் வந்தீங்கன்னா பார்த்துட்டு போங்க. சனிக்கிழமெல்லாம் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். பழங்காலத்து கட்டிடக்கலை. இது பக்கத்தில் பழங்கால சிவன் கோயில் இருக்குது. அது ஒரு தனி வீடியோவாக போடுறேன். கோயில் சின்ன கோயில் தான், ஆனால் இது வந்து பெருமை வாய்ந்த கோயில். நம்ம இங்கேருந்து எங்கெங்கேயோ போய் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம தமிழர்கள் கட்டின ஒரு ரொம்ப அழகான கோயில். எப்போனாச்சும் முடிஞ்சால் அந்த கோயிலுக்கு வாங்க. இது குளத்தை பாருங்கள், எவ்வளோ பெரிய குளம் கட்டியிருக்காங்க அந்த காலத்துலேயே. இதை புதுப்பிச்சிருக்காங்க இப்போது. ரொம்ப பழமை மாறாத ஒரு கோவில். முடிஞ்சால் இந்த பக்கம் இந்த வண்டலூர்லேருந்து கேளம்பாக்கம் போகிற வழியில் ஊனமாஞ்சேரின்னு கேளு கேளுங்க, லொக்கேஷன் அனுப்புகிறேன். சாமி வந்து ரொம்ப நல்லா அழகாக இருப்பார். உள்ளெல்லாம் அழகான கட்டடக்கலை, ஆனால் அதெல்லாம் ஃபோட்டோ எடுக்க முடியாது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பிரமிப்பாக தான் இருக்கும். நம்ம இங்கேருந்து நம்ம இப்போ கட்டின ராமர் கோயிலுக்கு போகணுன்னு கூட இல்லை. இதெல்லாம் வந்து உண்மையான ராமர் கோயில். நம்ம இதெல்லாம் வந்து பாருங்கள். கோதண்டராமர் சந்நிதி இது. அந்த ச கருங்கல்லுடைய சிற்பம்லாம் தெரியும். அது பக்கத்தில் ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. ஆஞ்சநேயர்லாம் இப்போ கட்டியிருக்காங்க. உள்ளே இருக்க அந்த மூலஸ்தானம் மட்டும் பழங்காலத்து கோயிலில். அந்த கொடிமரம் கூட கல்லில் தான் இருக்கும். இப்போ இருக்கிற மாதிரி செம்பு பித்தளையில் போட்டிருப்பாங்களா, அது மாதிரி இல்லை. கொடிமரம் கல், இது மாதிரி கல்லில் வச்ச கொடிமரம்லாம் ரொம்ப பழங்காலம் கோயில்கள் தான். இதெல்லாம் நம்ம நிறைய மிஸ் பண்ணோம். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்துட்டு போங்க. இந்த லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்புகிறேன். Okay, bye, thank you. இது பக்கத்தில் ஒரு பறவைகள் சரணாலயமும் இருக்குது. முடிஞ்சால் அதை கூட பாருங்கள். மழை காலத்தில் நல்லாயிருக்கும். நன்றி.